ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்கள் அம்மா வீட்டில் தான் இருக்கோம். அங்கே வந்து சித்தி வீட்டில் வந்து காது குத்துனாங்க நேற்று, அதனால் வந்திருந்தோம். அப்படியே தங்கியாச்சு நைட்டு. இன்றைக்கி அம்மா வீட்டில் வந்து எங்களோட மதிய சாப்பாடு என்னென்னு தான் பார்க்க போகிறீங்க. இன்றைக்கி மதிய சாப்பாடு வந்து எங்கள் வீட்டில் வந்து மீன் குழம்பு, கடல் மீன். அம்மா போய் இப்போ தான் எங்கள் ஊரில் வாங்கிட்டு வந்தாங்க. அதான் இப்போ வந்து வீட்டில் சுத்தம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க குழம்பு வைக்கிறதுக்கு.
ஐயப்பா.
ஐயப்போ, என்ன பாட்டு பாடுறியா? எங்கே இருக்கிற நீ?
ஐயப்பா.
ஐயப்பா வீட்டில் இருக்கியா? ஐயப்பா யாரு? நீ மாமா.
மாமா.
மாமா வீட்டில் இருக்கியா? உனக்கு யார் சொல்லி கொடுத்தா?
அண்ணா.
நீனே சொல்லிக்கிட்டியா? ஆ, இது யாரு? இந்த பக்கத்தில் உட்காந்துருக்காங்களா, அவங்க யாரு?
அம்மாச்சி.
அம்மாச்சா. அப்போ ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லு. ஹாய் சொல்லு, எப்படி சொல்லுவே?
ஹாய் சொல்லு. ஹாய்.
ஆ சொல்லு, ஹாய், நாங்கள் எங்கள் அம்மாச்சி வீட்டுக்கு வந்திருக்கோன்னு சொல்லுங்கள். ஆ இங்கே பாரு, அம்மாட்ட சொல்லு, இங்கே பாரு, திரும்பு. ஆச்சா எங்கே இருக்காச்சு இங்கே? ஆ ஆ சொல்லு, இப்போ ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லு. இங்கே பாரு, என்னை பார்த்து சொல்லு, திரும்பி உட்காந்து அம்மாட்ட சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட் சொல்லு. அங்கே வீடியோவில் சொல்லு. அங்கே பாரு சொல்லு. அங்கே பாரு சொல்லு. ஹாய் சொல்லு. ஹாய். அம்மாவுக்கு சொல்லு. அம்மாச்சி மீன் ஆகிறாங்க சொல்லு. அஞ்சு வச்சுட்டா.
பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா வந்து மத்தியானத்துக்கு வந்து இப்போது மீன் குழம்பு வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா மீன் இப்போ தான் வாங்கிட்டு வந்து சுத்தம் பண்ணிகிட்டு இருக்காங்க. கடல் மீன். மீனே மீனே.
நாகப்பட்டினம் போறியா? நீ மீன் வைக்கலாம் ஆ போறியா? அந்த அக்காவோட அழைச்சிட்டு போறியா? போறியா?
இங்கே பார்த்தீங்கன்னா வரிசையாக வந்து கலங்கு போட்டிருக்காங்க, கலங்கு கன்று. ஏன் என்னது, என்ன வேணும்? நானும் வரணுமா? பார்த்தீங்கன்னா வந்து மீனெல்லாம் வந்து சுத்தம் பண்ணிட்டு வந்து இப்போ அம்மா வந்து மத்தியானத்துக்கு வந்து குழம்பு வச்சிட்ருக்காங்க, மீன் குழம்பு. இப்போ பார்த்தீங்கன்னா மீன் குழம்பு ரெடி ஆகிடுச்சு. மீன் குழம்பு, மீன் வறுவல். அவங்க இப்போ தான் வந்தாங்க, அவங்க சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க இப்போது.
நல்லா இருக்கா? இவ்வளோ நேரம் பாப்பா விளாண்டுக்கிட்டு இருந்துச்சு. இப்போ தான் தூங்கிடுச்சு பாப்பா. மேடம் வந்து தூங்கிக்கிட்டு இருக்காங்க. நான் பாப்பாவுக்கு சாப்பாடு பறக்கிறப்போ நான் கொஞ்சம் சாப்பிட்டேன். மறுபடியும் சாப்பிடுவேன். என்னம்மா? இந்த சாப்பிட்றேன்.
பிரியா கிளம்பிட்டியா பிரியா?
இந்த கிளம்பிட்டேன், அவ்வளோதான். வீட்டுக்கு கிளம்பியாச்சு. ஒரு நாள் பயணம் முடிந்து விட்டது. சாவி எடுத்துக்கணும், வாங்க.
சரி சரி, ஓகே. இந்த பாப்பா தூக்கு. அமுல் பார்ப்போம்.
ம், வா.
அப்பாட தான் இருக்குமா? அப்பாட தான் இருக்குமா?
பைக் ஓட்டிக்கிட்டு வாங்க, நான் தூக்க மாட்டேன்.
பொம்மா முழும்பு, நான் முன்னாடி உட்காந்துக்கனே. போகலாம்மா.
போகலாம்.
சரி பிரியா, வா.